Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில். ஆமாங்க, வத்தல் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாவக்காய் வத்தல், சுண்டக்காய் வத்தல், மோர் மிளகா வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல் ரெசிபிஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈஸியாக இது எல்லாமே 1 இயர் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, சுண்டக்காய் வச்சு அப்புறம் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல் ரெசிபிஸை தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா வத்தல் ரெசிபியும் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் 1 இயர் வரைக்கும்ன்றத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களோட இன்னைக்கு பார்க்க போகிற இந்த வத்தல் குறிப்புகள் பற்றி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே என்னோட அக்கா செஞ்சுருந்தாங்க, லாஸ்ட் இயர் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. எப்படி செய்யறதுன்றத அவங்களே சொல்லியிருந்தாங்க, பார்க்கலாம் வாங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எது பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் மிளகா தாங்க. கல்லுப்பு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ எவ்வளோ ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் வந்து 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கலாம். சிலுப்பி அதை வந்து மோராக்கி தான் எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி சிலுப்புனதை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். உப்பில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகா எவ்வளோன்னா 1.5 கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து அக்கா தான் செஞ்சுருந்தாங்க. என்னோட பாப்பாவுக்கு இந்த மோர் மிளகா வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தா, அவளுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அவங்களும் இதை செஞ்சு கொடுத்துருந்தாங்க ஒரு டைம். அதே மாதிரி அவங்க வீட்டில் இதை ஃப்ரீக்வெண்ட்டாக இதை சாப்பிட்ற பழக்கம். இதை பாருங்களேன், எவ்வளோ மிளகா பாருங்களேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி எப்படி செய்யறது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதிரி அந்த காம்போட தாங்க கீணிக்கணும். அந்த சென்டர் பார்ட்டில் வந்து நல்லா நீளமாக கீணிட்டு கீணிட்டு நம்ம இதை எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். ஸோ இந்த மாதிரி மோர்லேயே, அதாவது நம்ம உப்பு போட்டு கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதிலே கீனி கீனி இதனோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பண்ண பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அது ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக உரிய ஆரம்பிச்சிடும். அந்த சீடெல்லாம் எதுவும் எடுக்கவும் தேவையில்லைங்க, அப்படியே கீனிட்டு அப்படியே தான் போடுறாங்க. இதெல்லாம் நல்லா அந்த மோரில் அழுத்தி அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்றதையும் சொல்கிறேன். இப்போ 1.5 கிலோ இல்லைங்களா, 1 கிலோ அளவுக்கு போட்டாங்க. மறுபடியும் இதையும் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு மீதியும் அலசி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அலசிடுங்க, ஒரு 2-3 டைம் நல்லா அலசிட்டு போடுங்க. காம்போட தாங்க போடணும். ஒரு சில ஃபங்க்ஷன்லலாம் கூட இதை வந்து இலையில வைப்பாங்கங்க. கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு சில ஃபங்க்ஷன்லலாம் வந்து இந்த மோர் மிளகாவை வைப்பாங்க. சூப்பராகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு சேல் கூட பண்ணலாங்க. ஸ்மால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றவங்க வீட்லேயே செஞ்சு இதை வந்து பேக் பண்ணி நீங்கள் விற்கலாம். சூப்பர் மார்க்கெட்லாம் போனீங்கனாலும் இது வந்து மோர் மிளகான்னு கேட்டிங்கனாலே கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 1 இயர் வரைக்கும் கவலையே இல்லைங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி இந்த மோரில் ஆட் பண்ணிக்கலாம். மோரில் ஆட் பண்ணி இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடி போட்டு வச்சிடலாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சக் பண்ணியிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை வந்து மோரில் கலந்து கலந்து விடணும். வெயிலில் தான் இதை காய வைக்கணும். ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வத்தலை வந்து எடுத்து காய வைக்கிறோமோ அதே மாதிரி இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு காய வைக்க போகிறோம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. உப்பு நல்லா இழுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான் இதை நல்லா கலந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இதையெல்லாம் எடுத்து வைக்க போகிறோம். வெயிலில் எடுத்துகிட்டு போய் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு இந்த மோர் வந்து அதையும் சேர்த்து வெயிலில் தான் வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது பாருங்களேன் எவ்வளோ நல்லா ஊற ஆரம்பிச்சிடுச்சு.
அடுத்த நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாள் 3 நாளில் அப்படியே நம்ம வெயிலில் எடுத்து எடுத்து இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி வைக்க போகிறோம். அடுத்த ஒரு 2 நாள் கழித்து இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி காய ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இந்த மோர் ஃபுல்லாகவே உறிஞ்சிடும். இந்த மிளகா காய வச்சுட்டு இந்த மாதிரி வடித்து நம்ம வைக்க போகிறோம். இந்த மோரையும் வெயிலே தான் வைக்க போகிறோம். கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலில் நல்லாவே காஞ்சிடுச்சுங்க. ஒரு 3-4 நாளில் நல்லா இப்படி காஞ்சிடுச்சு. சத்தம் வருது பாருங்களேன். இப்படி எடுத்து போட்டால் அவ்வளோ நல்லா காஞ்சிடுச்சு. இதை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தயிர் சாத்தோட எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கஞ்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூழ் செய்வாங்க இல்லைங்களா, ராகி கூழ், இதுக்கெல்லாமும் சூப்பராகவே இருக்கும். அரிசி நொய் கஞ்சிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா
என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கங்காய் தாங்க. இதை வச்சு என்னெல்லாம் செய்வாங்க, இதனோட மருத்துவ குணங்கள்லாம் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதை வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது நான் யூஸ் பண்ணலைங்க. எங்கள் அக்கா வீட்டில் ஃப்ரீக்வெண்ட்டாக இது செய்வாங்க, யூஸ் பண்ணுவாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த குறிப்பும் நல்லா இருக்கு அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான பேர்கள் இருக்கா. பிதுக்கங்காயின்னு இருக்குது, சிறுபிதுக்கங்காய், சுக்கங்காய் அப்படின்ட்டு இன்னும் 2-3 பேர் வகைகள் இருக்காம். இதனோட இலை கூட வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலி அதுக்கெல்லாம் கூட வச்சு எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அங்கே வந்து சிறுவங்காயத்தோட சேர்த்து வச்சு கட்டினா அந்த மூட்டு வலியெல்லாம் கூட சரியாகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதனோட பழமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது என்னெல்லாம் பயன் தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கங்காய் பார்த்தீங்கன்னா சுகருக்கு ரொம்பவே நல்லதுங்களாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுநீர் கோளாறு ஏதாவது இருந்தாலும் இதை சாப்பிடும்போது சரியாகும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, இந்த வாந்தி குணமாகும் அப்படின்லாமும் சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தலாக போட்டு எடுத்துக்கிறாங்க. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி மோரில் ஊற வச்சுக்கிறாங்க. நம்ம எப்படி வத்தல் எது அந்த மிளகா வத்தல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தாங்க இவங்க போடுறாங்க. இதை பாருங்க, மோரில் நல்லா ஊற வச்சுட்டாங்க. தாளித்து இதை வந்து மோரில் நல்லா டிப் பண்ணி வச்சிடுறாங்க. அடுத்த நாள் எடுத்து காய வச்சு அதை வந்து வத்தல் மாதிரி வைக்கிறாங்க பலக்கு. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றாங்க. அந்த அளவுக்குலாம் கசப்புலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாருங்க எப்படி நல்லாவே இது நல்லா மோரில் தாளித்து இதை வந்து ஊற வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து பிஞ்சாக இருந்தால் எப்படி இருக்கும், குட்டி குட்டியாக அந்த மாதிரி தாங்க இருக்குது. இது தயிர் சாத்தோட அப்புறம் பார்த்தீங்கன்னா ரச சாத்தோடலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் இதை கேட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த சுக்கங்காய் உங்களுக்கு கிடைச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பிதுக்கங்காயில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குங்களாம். அது மட்டும் இல்லாத பிதுக்கங்காய் பழம் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக வெள்ளரிக்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குமா. வெள்ளரி அதாவது பிதுக்கங்காய் காய் தான் கொஞ்சமாக கசப்பு மாதிரி தெரியும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி வத்தல் போட்டால் அது கூட தெரியாதுங்களாம். இந்த மாதிரி எடுக்கும்போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் தாங்க. கொத்தவரங்காய் எடுத்து நல்லா அலசிக்கலாம். இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். இதை நல்லா அலசிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வேக வைக்க போகிறோங்க. சால்ட் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அப்படியே சால்ட் போட்டு வேக வச்சுடுங்க. அரை வேக்காடு வெந்தால் கூட போதும். காரம் வேணுன்றவங்க இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் காரம் போட்டுக்குங்க. அப்படி வேணான்றவங்க வெறும்
உப்பு மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு ஒரு ஆஃப் பாயிலில் வேக வச்சு அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு உணர்த்திடுங்க. இல்லை ஒரு டவலில் போட்டு உணர்த்திடுங்க. உணர்த்தி ஒரு 2-3 நாள் அந்த மாதிரி உணர்த்தி உணர்த்தி எடுத்திங்கன்னா அது மொட மொட நல்லா காஞ்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காரம் வேணுன்றவங்க மட்டும் அதில் காரம் ஆட் பண்ணிக்கிட்டு வேக வைக்கலாம். அப்படி வேணான்றவங்க வறுத்து எடுத்த போது காரம் ஆட் பண்ணிக்கலாம். இது வறுத்து எடுத்தது ஒரு 4 நாள் அளவுக்கு காய விட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் காஞ்ச பிறகு இதை பொரிச்சு எடுத்திங்கன்னா வத்தல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததை பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் தாங்க. ஆமாங்க, சுண்டக்காய் வத்தல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். சுண்டக்காவை எடுத்து நல்லா அலசி எடுத்துக்கங்க. ஒரு ஒரு சமயம் சுண்டக்காய் நிறையவே கிடைக்கும் சீசன் அப்போ. அந்த மாதிரி டைமில் இந்த வத்தலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காம்பு எடுத்துடுங்க. காம்பு எடுத்துட்டு பிறகு அதை வந்து நசுக்கிக்கணுங்க. நசுக்கிட்டு நீங்கள் காய வைக்க போகிறீங்க. அப்படி தாங்க, வேறு எதுவும் இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி நல்லா ஒரு 5-6 நாளைக்கு மேலேயே இதை வந்து காய வச்சு எடுத்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் தேவைப்படுதோ இதை வந்து நெய்யில் கூட வறுத்து நீங்கள் சால்ட்டும் காரமும் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா புளிக்குழம்பு கூட வைக்கலாங்க. சுண்டக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தக்குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி அதுக்கு யூஸ் ஆகும். வறுத்து சாப்பிடவும் யூஸ் ஆகும். தயிர் சாதம், ரச சாதத்தோட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி வத்தல் தாங்க. ஆமாங்க, இதுதான் மணத்தக்காளி. இந்த காயை எடுத்து நம்ம காயும் பழமும் சேர்ந்து நம்ம காய வச்சு வச்சுட்டோம்னா மணத்தக்காளி வத்தல் தயாராகிடுங்க. இந்த மாதிரி எடுத்து இதுவும் அலசி நம்ம காய வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு பிளேட்லேயோ இல்லை காட்டன் டவல் ஏதாலையோ ஷால்லையோ காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு கவலையே இல்லைங்க. பட் 1 இயர் வரைக்கும் நம்ம வச்சுட்டு இருக்க போகிறதுல ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே காலி ஆகிடும். இதை காய வச்சுட்டு புளிக்குழம்பு வைக்கலாம், வத்தக்குழம்பு வைக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாவக்காய் வத்தல் தாங்க. பாவக்காவையும் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். எப்போல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் இல்லையோ அப்போல்லாம் கூட இதை வந்து பொரிச்சு சாப்பிட்லாம். நல்லா அலசிட்டு இதன் உள்ளே இருக்க சீடை எடுத்துருங்க. எடுத்துட்ட பிறகு ஒரு டைம் நல்லா சால்ட் போட்டு அலசி எடுத்துட்டு நம்ம வந்து இதை காய வைக்க போகிறோங்க. இது எதையும் வேக வைக்க தேவையில்ல. அப்படியே காய வச்சோம்னா ஒரு 4-5 நாள்லேயே இந்த வெயிலில் செமையாக காஞ்சிடும். இந்த மாதிரி காஞ்சதை வந்து நம்ம பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். மசாலா தேவைன்னா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணி பொரிச்சிக்கலாம். இல்லை பொரிச்சிட்ட பிறகு நீங்கள் காரம் உப்பு எல்லாம் ஆட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதையும் புளிக்குழம்பு கூட வைக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்மால் பிஸ்னஸாக கூட பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.